கேரளா தலைநகர் திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாப சுவாமி கோவில் உலக புகழ்பெற்ற கோவிலாகும். மிகவும் கட்டுப்பாடுகள் நிறைந்த இந்த கோவிலை பற்றிய ஒவ்வொரு விஷயமும் அனைவரையும் ஆச்சரியப்பட வைப்பதாக உள்ளது. அதேபோல் தற்போது வரை இந்த கோவிலை சுற்றியுள்ள மர்மங்களும் விலகாமலே உள்ளன. பத்மநாப சுவாமி கோவிலுக்காக திருவித்தாங்கூர் மன்னர் தனது ராஜ்ய சொத்துக்கள் அனைத்தையும் ஒப்படைத்ததாக புராணங்கள் சொல்கின்றது. பத்மநாப சுவாமிக்கு இருபத்தி ஓரு குண்டுக்கள் முழங்க இந்திய ராணுவத்தால் மரியாதை செலுத்தப்பட்டு வந்த வழக்கம் பிரிட்டிஷ் காலம் முதல் இந்தியாவில் மன்னராட்சி முறை ஒழிக்கப்படும் வரை நடைமுறையில் இருந்ததாக வரலாறு சொல்கிறது. உலகிலேயே பணக்கார கோவில் என சொல்லப்படும் இந்த கோவிலுக்கு எவ்வளவு சொத்துக்கள் உள்ளது என்பது துல்லியமாக இதுவரை யாருக்கும் தெரியாது. இக்கோவில் கிமு ஐநூறில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இக்கோவிலின் பிரதான தெய்வமாக மகாவிஷ்ணு போற்றப்படுகிறார். இக்கோவில் கேரளா மற்றும் திராவிட கட்டிடக்கலை இரண்டும் கலந்ததாக அமைக்கப்பட்டதாகும். ஆழ்வார்களால் பாடப்பட்ட திவ்ய தேசங்களில் பத்மநாப சுவாமி கோவிலும் ஒன்று. பத்மநாப சுவாமி கோவிலில் உள்ள பொக்கிஷங்கள் வைக்கப்பட்டுள்ள ரகசிய அறைகள் பற்றி பல காலமாக பல கதைகள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த கோவிலில் திருவித்தாங்கூர் அரச குடும்பத்தினரால் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. இந்த கோவிலின் சொத்துக்கள் மதிப்பீடு செய்வதற்காக சுப்ரீம் கோர்ட்டால் ஐந்து பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. இக்கோவிலில் மொத்தம் ஆறு ரகசிய அறைகள் உள்ளன. சுப்ரீம் கோர்ட் தலையிட்ட பிறகுதான் இக்கோவிலில் உள்ள ரகசிய அறைகள் பற்றியும் அதில் பாதுகாக்கப்பட்டு வரும் விலைமதிப்பற்ற ஆபரணங்கள் பற்றியும் அனைவருக்கும் தெரிய வந்தது. பத்மநாப சுவாமி கோவிலில் ஏ முதல் எஃப் வரை மொத்தம் ஆறு அறைகள் உள்ளன. இந்த அறைகள் பூமிக்கு அடியில் ஐந்து அடி ஆழத்தில் உள்ளன. இதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் இரண்டு முறையும் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஐந்து முறைகளும் மட்டுமே இந்த ரகசிய பெட்டகங்கள் திறக்கப்பட்டன. ஆனால் இவற்றில் பி அறை மட்டும் இதுவரை திறக்கப்பட்டது கிடையாது. இப்போது வரை இதற்கு பின்னால் இருக்கும் மர்மம் விலகாமல் உள்ளது. மர்மங்கள் நிறைந்த இதுவரை திறக்கப்படாமல் இருக்கும் பி அறையின் சுவர் தங்கத்தால் ஆனதாக சொல்லப்படுகிறது. இந்த அறையை திறப்பதற்கு திருவித்தாங்கூர் மன்னர் குடும்பத்தினர் அனுமதி வழங்க மறுத்துவிட்டனர். இந்த அறையை திறந்தால் கடவுளின் கோபத்திற்கு ஆளாக வேண்டி வருவதாகவும் நாடே பெரும் சாபத்திற்கு ஆளாக வேண்டி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. பி அறை மிகவும் பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த அறைக்கு செல்லும் வழியில் இரண்டு பெரிய பாம்புகள் செதுக்கப்பட்டுள்ளன. யாரும் இதற்கு அருகில் வரக்கூடாது என்பதை எச்சரிக்கும் அடையாளங்களாகும். இந்த பி அறை மன்னர் மார்த்தாண்டவர்மன் காலத்தில் தலை சிறந்த வேத மந்திரங்கள் தெரிந்த புரோகிதர்களால் நாகபாச மந்திரங்கள் ஓதி பாதுகாக்கப்பட்டு மூடி வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தலை சிறந்த புரோகிதர்களின் உதவியுடன் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் ஓதி மட்டுமே இந்த சாபத்தை நீக்க முடியும். சாபத்தின் காரணமாகவே இந்த அறையின் கதவு மூடப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இந்த ரகசிய அறைகள் பற்றியும் பி அறையில் இருக்கும் சாபம் பற்றியும் பல சந்தேக கேள்விகள் எழுப்பப்பட்டது. அப்போது சந்தேகக்காரர்கள் சிலர் பி அறையை உடைத்து திறக்க முயன்றுள்ளனர். ஆனால் அவர்கள் மர்மமான முறையில் பாம்புகளால் தாக்கப்பட்டதாகவும் பிறகு அந்த பாம்புகள் எங்கு போயின என தெரியவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. தற்போது பத்மநாப சுவாமி கோவில் ரகசிய அறைகளை திறக்க வேண்டும் என சுப்ரீம் கோர்ட்டில் மனு அளித்த சுந்தர்ராஜன் இந்த ரகசிய அறைகள் திறக்கப்பட்ட ஒரு மாதத்திற்கு பிறகு மர்மமான முறையில் உயிரிழந்தார். இந்த அறைகள் திறக்கப்படுவதற்கு காரணமாக இருந்த மற்றொருவரின் தாய் இறந்து போனார். இந்த சம்பவங்கள் அந்த அறைக்குள் இருக்கும் சாபம் உண்மைதானோ என்ற ராஜ குடும்பத்தினர் உள்ளிட்டோரின் நம்பிக்கைகளை அதிகரிக்க செய்துள்ளது. நூறு ஆண்டுகளுக்கு முன் கோவிலின் புரோகிதர்கள் சிலர் இந்த மர்ம அறையின் கதவை திறக்க முயன்றுள்ளனர். இந்த அறையை திறந்தால் நாட்டில் அப்போது இருந்த பஞ்சத்தை தீர்த்து நாட்டை காப்பாற்ற முடியும் என அவர்கள் திறக்கச் சென்றுள்ளனர். ஆனால் அவர்கள் இந்த அறையை நெருங்கி செல்ல செல்ல கதவுக்கு பின்னால் கடல் அலைகள் ஆக்ரோஷமாக பொங்கும் சத்தம் கேட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த அறையின் கதவு அரபிக்கடலுடன் தொடர்புடையதாக உள்ளதாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த மர்ம அறையின் கதவை திறந்தால் உலகம் அழியும் என்ற நம்பிக்கையும் நிலவுகிறது.